வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. இப்போ கோபியில் இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து எடப்பாடி பழனிசாமியுடைய பேச்சு, அதாவது வந்து நார் நாராக கிழிச்சு தொங்க விடுவாங்கிறாங்கள அந்த அளவுக்கு வந்து ஒரு பக்கம் ஸ்டாலின், இன்னொரு பக்கம் துர்கா ஸ்டாலின், இன்னொரு பக்கம் உதயநிதி ஸ்டாலின், இன்னொரு பக்கம் உங்கள் மருமகன், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன், எல்லாத்தையும் வந்து ஆதாரத்துடன் எல்இடி திரையில் வந்து ஒவ்வொரு காட்சியும் காட்டி காட்டி பேசுகிறார். இது ஒரு புதுமை தான். பாருங்கள், அந்த டிவியை பாருங்கள், அவர் என்ன பேசுகிறாருன்னு பாருங்கன்னு சொல்லி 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 பேசுகிறது. அப்புறம் வந்து பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்கி அந்த பணம்லாம் எங்கே போகுது, முதலீடுகளை ஈர்க்கிறேன் ஈர்க்கிறேன்னு சொன்னார், எத்தனை பேருக்கு வேலை கிடைச்சது, அத்திக்கோடு அவனாசி திட்டத்தை நாங்கள் கொண்டு வந்தோம், அது வரலாற்று சிறப்பு மிக்கது, ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து ஸ்டாலின் உங்கள்கிட்ட என்ன கொடுத்தாரு, இப்படி அடுக்கடுக்கான கேள்விகளை கேட்டு தொடர்ச்சியாக கட்சியில் எனக்கு எவ்வளோ பிரச்சனை இருந்தது, என்ன மாதிரி இப்போ நிறையா எல்லா ரெண்டு கோடி தொண்டர்களுள்ள இயக்கம், இந்த தொண்டர்களுடைய வலிமையை பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நாங்கள் ஆட்சியை பிடிப்போம், இதே கோபியில் வந்து வெற்றி விழாவை கொண்டாடுவோம் அப்படின்னு ஒரு வில் பவரோட பேசுகிற மாதிரி தெரியுது. ரொம்ப ஆக்ரோஷமான பேச்சு. கூட்டமும் உங்களுக்கு தெரியும், நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி கோபியில் இன்றைக்கி அதிமுக கூட்டம் கூட்டிடுவாங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே இல்லை, பெரிய அளவுக்கான கூட்டம். அப்போ அதிமுக இன்னும் உயிர்ப்போடு இருக்கிறதுங்கிறத தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி நிரூபிச்சுட்டு இருக்கிறதா தான் பார்க்குறோம், நியாயமாக பேசுகிறதா இருந்தால். ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்றைக்கி வந்து பழனிசாமிக்கு ஆயிரம் பிரச்சனை இருந்தாலும் இன்றைக்கி அவருடைய பேச்சு, அதாவது வந்து ஸ்டாலின் அவர்கள் என்ன செஞ்சார், நான் என்ன செஞ்சேன், ஸ்டாலின் அவர் என்ன செய்யலை, நான் என்ன பண்ணினேன், இது எல்லாத்தையும் பற்றி ஆதாரபூர்வமாக சொல்கிறார். இன்னும் குறிப்பாக சொன்னால் செங்கோட்டையனை பற்றி பேசும்போது செங்கோட்டையன் கட்சிக்கு எப்படி வந்து துரோகம் பண்ணார், நான் அவரை தொடர்ந்து மன்னிச்சிட்டு இருந்தேன், அவர் எம்எல்ஏ கூட்டத்துக்கு வராமல் இருந்தார், அத்திக்கடவு அவனாசி திட்டத்துக்கு எல்லா விவசாய சங்கங்களும் சேர்ந்து அது ஒரு வெற்றி விழாவாக கொண்டாடினாங்க, நான் போனேன், பின்னாடி அம்மா படம் இல்லை, தலைவர் படம் இல்லைன்னு வரல, ஆனால் இங்கே பாருங்கள் செங்கோட்டையன் ஒரு கூட்டத்துக்கு போயிருக்காரு, எல்இடி திரை போடுப்பா அப்படிங்கிறாரு. எல்இடி திரையில் போட்டால் அங்கே வந்து திமுகவோட விழா, அதில் செங்கோட்டையன் பேசிகிட்டு இருக்காரு, பின்னாடி ஸ்டாலின் உதயநிதி ஃபோட்டோலாம் இருக்குது, இந்த கூட்டத்தில் போய் பேசுகிறாரு, நம்ம கூட்டத்துக்கு வரமாட்டேங்கிறாரு. அப்போ திட்டமிட்டு ரொம்ப நாளாகவே நம்மளை வந்து அதிமுகவை பலவீனப்படுத்தணுங்கிறது தான் இவரோட நோக்கம். கட்சி ஆஃபீஸை உடைச்சவர், கட்சியில் விட்டு விலகினவர், இவங்க கூட போகக்கூடாதுன்னு சொன்னதுக்கு பிறகு அங்கே போகிறாரு பசும்பொண்ணுக்கு. பத்து நாளைக்கு முன்னாடி உக்காந்துக்கிட்டு கெடு விதிக்கிறேன் அப்படின்னு அதிமுக பொதுச் செயலாளருக்கு கெடு விதிக்கிறாரு. இப்படிப்பட்ட ஒருவர் இப்போ ஒரு முன்னாள் எம்எல்ஏ ஆயிட்டார். இந்த மாதிரி நபர்களை நாங்கள் தூக்குனதில் என்ன தப்பு அப்படின்னு கேட்டு உடனே எல்லாரும் துரோகி செங்கோட்டையன் துரோகி செங்கோட்டையன் ஒரே ஆரவாரம். அதனால் அந்த வைப்பு இருக்கும்பாங்கள்ல, அந்த மாதிரியான ஒரு இதை வந்து கிரியேட் பண்ணிட்டாருன்னே சொல்லலாம் பழனிசாமி. இன்றைக்கி அவருடைய பேச்சு வந்து அதிமுக ஆட்சியில் நிறைய நன்மைகள் தமிழகம் பெற்றது, இந்த ஆட்சியில் வந்து மக்கள் வந்து கஷ்டத்தைப்படுறாங்க அப்படின்னு தொடர்ச்சியாக நாலு அதிகார மையங்கள் இருக்கிறதுல ஆரம்பித்து பொறுப்பு டிஜிபி மேட்டரை ரொம்ப அழுத்தமாக சொன்னது உண்மையிலேயே மகிழ்ச்சி. பொறுப்பு டிஜிபி எவ்வளோ அவசியங்கிறத தொடர்ந்து பழனிசாமி சொல்லிட்டு இருக்கார். அந்த பொறுப்பு டிஜிபி பற்றி அவர் பேசும்போதும் மக்களுக்கு புரிகிற மாதிரி பேசுகிறது ஒரு சிறப்பு.
இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்த ஆட்சியினுடைய அவல நிலை. ஏன் இன்றைக்கி வந்து பெண்களுடைய பாதுகாப்பு எப்படி இருக்குது, முதியவர்களை குறிவைத்து நடக்கக்கூடிய விஷயம், இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும். ஏன்னா அவர் என்னென்னா, செங்கோட்டையன் பேசுகிறத பாருங்கள், வீடியோ போடுறார். அடுத்து செங்கோட்டையன் இதில் பேசியிருக்காரு பாருங்கள், அதுலேயும் பாருங்கள். அதுக்கப்புறம் வைத்தியலிங்கம் வந்து பேசுகிறார், அதை பாருங்கள். இப்படி ஒவ்வொரு இதுலேயும் எல்இடி திரையில் போட்டு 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 பாருங்கள், இந்த மாதிரிலாம் பேசுகிறாங்க, இந்த மாதிரிலாம் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி இன்றைக்கி விளக்கிய விதம் அப்படிங்கிறது அவருடைய தொண்டர்களுக்கு ஒரு உற்சாகம். பொதுவாக பழனிசாமி அவர்கள் இன்றைய கூட்டம் அப்படிங்கிறது, இங்கே இருக்கக்கூடிய ஒரு எம்எல்ஏ வேறு கட்சியில் போய் தன்னுடைய மாசை காட்டிட்டார், அதிமுகவுடைய மாசை நான் என்னன்னு காட்டுறேன் அப்படின்னு இன்றைக்கி காட்டியிருக்கிறதா சொல்கிறோம். பெரிய அளவுக்கான கூட்டம். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா அடுத்த இன்னிங்ஸுக்கு தயாராகிவிட்டார் எடப்பாடினே சொல்லலாம். ஏற்கனவே அவர் வந்து நூற்றி பதினேழு தொகுதியில் போனார், நல்ல கூட்டம். இன்றைக்கி வந்து அதிமுக வலிமையிலேருந்து போச்சு, அதிமுகவில் ஆளே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம ஏற்கனவே சொன்னோம், அதிமுக நமக்கு தெரிஞ்சு இந்த IT wing கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது அதிமுகவில். நீங்களே சொல்லுங்களேன், இப்போ இந்த இன்றைக்கி வந்து இதில் இப்போ பேசுகிறார், கோபியில் பேசுகிறார், நம்ம வீடியோ போட்டோம், இன்னும் ஐடி டிபார்ட்மெண்ட்டில் வீடியோ போட்டாங்களான்னு தெரில. அதிமுக ஐடி எவ்வளோ எந்த அளவுக்கு பண்ணலாம், பெருசாக அவங்க பண்ணவே மாட்றாங்க. நீங்கள் நினைக்கலாம் பெருசாக கூட நீங்கள் பண்ணவே மாட்றாங்க நிறைய விஷயம். ஏன்னா இன்றைக்கி டிஆர்பி ராஜா வந்து ரொம்ப தரங்கெட்ட முறையில் பழனிசாமியை வந்து தூங்குற மாதிரி ஒரு ஃபோட்டோலாம் போட்டிருப்பார், பார்த்துருப்பீங்க. அதுக்கெல்லாம் தக்க பதிலடி கொடுத்துருக்கணும் IT wing. அதுக்கப்புறம் அதிமுகலேருந்து நிறைய பேர் பேச ஆரம்பித்தோன்னு தான் அடங்குனாங்க. அதே மாதிரி உதயநிதி அவர்கள் வந்து சசிகலா அவர்கள் காலில் போய் எடப்பாடி எப்படி விழுந்தாருன்னு தொடர்ந்து சொல்ல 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 அப்புறம் வந்து பழனிசாமி பேச ஆரம்பித்தார், பால்டாயின்னு பேச ஆரம்பித்தோடனே அதுக்கப்புறம் அவரும் அமைதியாயிட்டார். இப்படி பழனிசாமி அவர்கள் நான் என்னுடைய இன்னொரு முகத்தை காட்டுறேன் அப்படின்னு சொல்கிறதுலேருந்து பார்த்தீங்கன்னா, ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளே, நீங்கள் திமுகவுக்கு ஜால்ரா போட்டு உண்மைக்கு மாறான தகவல் தந்தால் நான் ஆட்சிக்கு வருவேன், அப்போ உங்களுடைய நிலைமை ஒரு மாதிரி ஆயிரும், பார்த்துக்கோங்க அப்படிங்கிறது வந்து ஒரு அதிமுக அப்படி தானே பேசும். அதிமுகவுடைய இயல்பே என்னென்னா, அது ஒரு எப்படி சொல்கிறது, அந்த அதனுடைய தலைவர் அப்படிங்கிறவர் ஒரு அந்த அந்த தொண்டர்களுக்கு ஒரு சிம்ம சொப்பனம் தான். தப்பு பண்ணால் உடனே தூக்கிடுவாங்க. ஜெயலலிதா மாலை எப்படி நீங்கள் தப்பு பண்ணீங்கன்னா உடனே அப்படியே க உறுப்பினர் பதவி விட்டு நீக்கிடுவாங்க. அதுக்கப்புறம் எப்போ அவங்க கூப்பிட்டு, அதாவது அவங்க நினச்சா கூப்பிடுவாங்க, நினச்சா தூக்குவாங்க, எதுவும் கேள்வி கேட்க முடியாது. இதுதான் அதிமுக. அந்த மாதிரி ஒரு கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு தொண்டர் எப்படி இருப்பாங்கன்னா, தலைமை எது சொன்னாலும் சரி. இப்போ அதிமுக தொண்டர்கள் அப்படி தானே, ரெட்டலையும் தலைமையும் என்ன சொல்லுதோ அதுதான் அதிமுக. இப்போ பழனிசாமி என்ன சொல்கிறாரு, யார் என்ன போனாலும் பிரச்சனை இல்லை, நான் இருக்கேன் உங்களுக்கு, நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஆட்சியை பிடிப்போம், இந்த ஆட்சியை விரட்டுவீர்களா, மக்கள் கோஷம் விரட்டுவோம். அப்போ இத்தனை கோடி சம்பாதிச்சவர்கள் இன்றைக்கி நாலு அதிகார மையங்கள் இருந்து தமிழ்நாட்டை ஆட்டி படைத்து கொண்டு இருக்கிறது. ஒன்று துர்கா ஸ்டாலின், ஒன்று சபரீசன், ஒன்று உதயநிதி, இன்னொன்று ஸ்டாலின். ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியாமல் நிறையா விஷயம் நடக்குது. இந்த பொம்மை முதல்வர் தேவையா? இப்படி அதாவது என்னென்னா, நெல் நெல்மணிகள் வந்து அங்கே வந்து காவிரி டெல்டாவில் வந்து முளைக்குது. இங்கே இருக்கக்கூடிய முதலமைச்சர் சினிமா பார்த்துட்டு இருக்கார். அடுத்த நாள் அதை எடுத்துகிட்டு வந்து தன்னுடைய தலைமைச் செயலகத்தில் பார்க்குறாரு. எந்த முதலமைச்சராவது இப்படி பண்ணுவாங்களா? இவர் நேரில் போகணும். அந்த நேரத்தில் படம் பார்த்துட்டு இருக்கார். சரி, கரும்பு பயிர்களை ஆய்வு பண்ண போனால் கரும்பு ப ப பயிர்களுக்கு நடுவில் த சிமெண்ட் ரோ தா தார் ரோடு போட்டு அதில் போய் நடந்து போகிறார். நான் விவசாயியா, நீங்கள் விவசாயியா? சரி, நானும் விவசாயிங்கிறோம், நீங்களும் விவசாயிங்கிறீங்க, வாங்க அங்கே பயிர்களை பார்ப்போம். இந்த பயிர் என்னங்கிறத நீங்கள் சொல்லிடுங்க, நான் ஒத்துக்கிறேன் நீங்கள் விவசாயின்ட்டு. அதே உங்களுக்கு தெரியாது, ஆட்சி நடத்தவும் தெரியாது, பயிரை பற்றியும் தெரியாது அப்படின்னு இன்றைக்கி சகட்டு மேனிக்கு பூந்து விளையாடி இருக்காருன்னே சொல்லலாம். ஒரே நேரத்தில் பல பேருக்கு செக் வச்சுருக்காரு. இன்னும் குறிப்பாக சொல்லணுன்னா இப்போ வந்து அங்கே இருக்கக்கூடிய வேலுமணிட்டெலாம் என்ன சொல்லியிருப்பார்? இப்போ யார் ஜெயித்தாலும் பரவாயில்லப்பா, எனக்கு செங்கோட்டையன் ஜெயிக்கக்கூடாது, கூட ரெண்டு ஃபண்டை இறக்கி இவரை எப்படியாவது தோக்கடிக்கணும். இன்னொன்று, செங்கோட்டையன் அவர்களுடைய செலவு பற்றி தெரியும், செலவு அவ்வளோலாம் பண்ண மாட்டார். என்ன ஒன்று, இன்றைக்கி டிவி கேல இருக்கிறதுனால அவருக்கு கணிசமான ஓட்டு விடுவதற்கான வாய்ப்பு இருக்குது, அதையும் நம்ம சொல்லிடுறோம். அவருக்கும் டிவி கேக்கும் ஆள் பயங்கரமாக இருக்காங்க. ஆனால் பழனிசாமி அவர்கள் முழுக்க முழுக்க உங்களை தோக்கடிக்கணுங்கிற முழு முயற்சியோடு இறங்கினால் செங்கோட்டையன் எப்படி சமாளிக்க போகிறாருன்னு தெரில. தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்க மாதிரி பழனிசாமி அவருடைய இன்றைய பேச்சு அப்படிங்கிறது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா அவர் யாரை டார்கெட் பண்ணுறாருன்னா பழனிசாமி இவர் நம்ம ஸ்டாலின், ஸ்டாலின் நானு ரெண்டு பேர் தான் எதிரிங்கிற ரோஜில் கொண்டு போகிறார். அதற்கு பிறகு தான் செங்கோட்டையன்ட்டே வர்றார். விஜய் பற்றி பெருசாக பேசலை, ஏன்னா பழனிசாமிக்கு தெரியும் விஜய் அவர்களை பற்றி நம்ம தேவையில்லாமல் இப்போ எதுக்கு பேசணும், நம்மளை அவர் ஏதாவது பண்ணால் பேசலாம். இப்போதைக்கு அதாவது என்னென்னா, அதான் ஒரு தேர்ந்த அரசியல்வாதிங்கிறத பழனிசாமிகிட்ட எப்படி புரிஞ்சுக்கலான்னா, யாரை திட்டணும், எவ்வளோ திட்டணும், எந்த ரேஞ்சில் திட்டணும். செங்கோட்டையனை விமர்சிக்கிறாரு, விஜயையோ விஜய் ரசிகர்களையோ பற்றி எதுவும் பேசலை. அப்போ விஜயை பேசாத போது அவங்க ரசிகர்கள் அவரை பற்றி த தப்பாக பேச மாட்டாங்கல்ல. செங்கோட்டையனை பேசுகிறது கூட பர்சனலாக தான் பேசுகிறார், அவருடைய நடவடிக்கையை பாருங்கள் அப்படின்னு பர்சனலாக தான் பேசுகிறார். இன்னொன்று சொல்கிறார், இப்போ ஒருத்தர் வந்து தூய ஆட்சி தருவேன் அப்படின்னு சொல்கிறாரு செங்கோட்டையன். என்னுடைய கவர்மெண்ட்டில் இருந்திருக்கார், அம்மாவுடைய கவர்மெண்ட்டில் இருந்திருக்கார், தலைவருடைய கவர்மெண்ட்டில் இருந்திருக்கார். அப்போ அதெல்லாம் தூய ஆட்சி இல்லையா அப்படின்னு அந்த கேள்விகள்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்ட். இதுக்கு செங்கோட்டையன் என்ன பதில் சொல்ல முடியும்? தூய ஆட்சி தருவேங்கிறீங்க, அம்மாவுடைய தூய ஆட்சியா இல்லையானா செங்கோட்டையனோட பதில் என்ன? தூயாட்சின்னு தான் சொல்லி ஆகணும். அப்போ தூயாட்சி கொடு ஏற்கனவே கொடுத்தவங்கள, அப்போ நீங்கள் என்ன சொல்லியிருக்கணும்? ஏற்கனவே அதிமுக கொடுத்த தூயாட்சி இப்போது அந்த ஆட்சியில் இருக்கக்கூடியவர் சரியில்லை, நாங்கள் அந்த ஆட்சியை மீண்டும் கொண்டு வருவோம், அம்மாவோட ஆட்சியை மீண்டும் கொண்டு வருவோம், அப்படி தானே சொல்லியிருக்கணும். ஏன் இப்படி சொன்னார்? அப்போ அது அதிமுகவில் இருக்கக்கூடிய அந்த வெறித்தனமாக இருப்பாங்கல்ல, இப்போ நிறையா பார்த்துட்டு இருக்க நீங்கள் கூட அப்படி இருப்பீங்க. ரெட்டலை ரெட்டலை எங்கே இருந்தாலும் ஓட்டு போடுவாங்க. அதிமுக தொண்டர் அப்படின்னா ரெட்டலை எங்கே இருந்தாலும் ஓட்டு போடுவாங்க. அங்கே தலைமை எது சொன்னாலும் அது கேட்பாங்க, அவ்வளோதான். தலைமை யாராக இருக்கிறார்களோ அவர் சொல்வதை கேட்க வேண்டும், ரெட்டலைக்கு ஓட்டு போட வேண்டும், திமுக என்ற தீய சக்தியை விரட்ட வேண்டும். இதுதான் எம்ஜிஆர் அவர்களும் ஜெயலலிதா அம்மா அவர்களும் இவர்களுக்கு சொல்லி கொடுத்த பாடம். அதில் பயின்றவர்கள் அப்படிங்கிறவங்க இன்னும் கோடிக்கணக்கானவங்க இருக்காங்க. அவங்க வெறித்தனமாக தான் இருப்பாங்க. அவங்க அதிமுகவுடைய சின்னத்தை எதிர்த்து யாராவது நின்றால் அவங்களுக்கு இயற்கையிலேயே கோபம் வரும். அதிமுகவை பலவீனப்படுத்தினால் கோபம் வரும். இப்போ பழனிசாமியுடைய நிலைமை என்ன? அவர் இன்றைக்கி சரியோ தப்போ அதிமுக ஒரு கவுண்டர்கள் கட்சிங்கிற இமேஜ் வந்துருச்சு. ஏன்னா அவர் ஒரு கவுண்டர், அதை மறுக்க முடியாது.
அப்போ ஒரு தன் தங்களுடைய அந்த கவுண்டர்களின் அடையாளமாக நம்ம கம்யூனிட்டியிலேருந்து ஒருத்தர் முதலமைச்சர் ஆகிருப்பா அப்படின்னு அவங்களாம் கொண்டாடிட்டு இருக்கும்போது அதே கம்யூனிட்டியில் இருக்க ஒருத்தர் அவரை பலவீனப்படுத்துறதை அந்த கம்யூனிட்டிக்காரங்க விரும்ப மாட்டாங்க. அதுதான் இப்போ பிரச்சனை. இப்போ டிடிவி, ஓபிஎஸ் இவங்களெல்லாம் பிஜேபி இழுக்க பார்க்குது. செங்கோட்டையனை விட்டுட்டாங்க. என்ன காரணம்? டிடிவி ஓபிஎஸ்னால முக்குலத்தோர் ஓட்டு பாதிக்கும், செங்கோட்டையனால கவுண்டர் ஓட்டு பாதிக்காது. இதெல்லாம் அவங்க அப்படி நினைக்கிறாங்க. அது ஓரளவுக்கு உண்மையும் கூட. மற்றபடி இன்றைக்கி கோபியில் எடப்பாடி பழனிசாமியுடைய பேச்சு வந்து அருமையான பேச்சாக தான் பார்க்குறோம். இந்த அரசாங்கம் பிடிஆர் என்ன சொன்னார், எத்தனை கோடி இவங்க கொள்ளடிச்சான்னு பிடிஆர் சொன்னார். ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபான்னா ஒரு மாதத்துக்கு ஒரு நாளைக்கு பதினஞ்சு கோடி, அப்போ ஒரு மாதத்துக்கு நானூற்றம்பது கோடி. இது வரைக்கும் இருபத்தி ரெண்டாயிரம் கோடி சம்பாரிச்சிட்டாங்க இந்த ஒரு இதில் மட்டும். முதலீடுகளை ஈர்க்கிற ஈர்க்கிறேன்னு ஸ்டாலின் அவர்களே போனார்களே, இத்தனை இதுவரை எந்த முதலீடுகளை ஈர்த்தார்கள், எவ்வளோ பேருக்கு வேலை கொடுத்தார்கள்? நான் சொல்கிறேன், அத்திக்கடவு அவிநாசி திட்டம், நம்பியூரில் இருக்கக்கூடிய அந்த பேருந்து நிலையத்தை நாங்கள் வந்து புதுப்பித்தோம், இன்னும் நிறைய இடத்துல நாங்கள் தூர்வாரணும், இந்த இந்த மா இந்த மாவட்டத்துக்கு நாங்கள் வந்து நீர் ஆதாரத்தை பெருக்கினோம். ஆனால் நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னு, நீங்கள் என்ன பண்ணினீங்க அப்படின்னு கேட்குறது வந்து இன்றைக்கி ஸ்டாலின் அவர்கள் இப்போ பதில் சொல்லணும்ல. எப்பயும் போல் கேட்டால் பா பாசிச பாஜக பாசிச பாஜகன்னு எந்த அளவுக்கு சொல்லிகிட்டு இருப்பீங்க. அதையும் தாண்டி இன்னொன்று சொல்கிறார், நான் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை தமிழக அரசு நிதியிலிருந்து செயல்படுத்தினேன், ஒன்றிய அரசுகிட்ட போய் கெஞ்சிட்டு இருக்கல, ஒன்றிய அரசு பணம் கொடுக்கலன்னு உங்கள்கிட்ட வந்து அழுவல. தமிழக அரசு நினைத்தாலே பல விஷயங்களை பண்ண முடியும். நீங்கள் என்ன பண்ணுனீங்க? இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பொறுப்பு டிஜிபி வந்து ஏன் ஏன் போட்டீங்க? ஏன் நிரந்தர டிஜிபி உங்களால் போட முடியல? பொறுப்பு டிஜிபி போட போட்டதுனால தான் சட்டம் ஒழுங்கு சீரழிஞ்சு போயிருக்குது. இன்றைக்கி போக்சோ, இன்றைக்கி வந்து நிறையா பெ பெண்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, இத்தனை போக்சோ வழக்குகளை போட்டு விட்டோம்னு அமைச்சர் சொல்கிறாரு. போக்சோ வழக்குகள் நிறையா பெருகுவது தமிழ்நாட்டுக்கு அழகா, இதை போய் ஒரு பெருமையாக ஒரு அமைச்சர் சொல்லிகிட்டு இருக்காரு. இப்படி தொடர்ந்து அந்த ஃபயர் அட்டாக்பாங்களா, அந்த மாதிரி அடி அடி அடின்னு அடித்து தள்ளியிருக்காரு. வேகம் எடுத்துக்கிட்டாங்கன்னே சொல்லலாம். அப்படி சொல்கிறோம், அதிமுக அப்படிங்கிற கட்சியை நீங்கள் சாதாரணமாக எடுத்துக்கூடாது. தொண்டர்கள் உள்ள கட்சி, அதை நம்ம பற்றி இன்னும் முப்பத்தைந்து ஆண்டுகள் ஆண்ட கட்சி. பழனிசாமி அவர்களையும் சாதாரணமாக எடுத்துக்கூடாது. தொடர்ந்து நம்ம சொல்லுவோம், பழனிசாமி அவர்கள் நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். அவர் விஜயை எந்த அளவு அவர் விஜய்கிட்ட விஜயை பற்றி அவர் பேச விஜயை பற்றி பேசவே இல்லை. அது வந்து அவருடைய அரசியல் முதிர்ச்சியை காட்டுது. ஏன்னா எதுக்கு விஜய் தேவையில்லாமல் நம்ம பண்ணணும் யோசிக்கிட்டோம். அவர் ஒரு ஐடியாவில் இருக்கார். அதனால் பழனிசாமியுடைய இன்றைய பேச்சு அவருடைய ரசிகர், அவருடைய கட்சியினரால் சொல்ல முடியாது, ரசிகர் மாதிரி தான் கத்தி சத்தம் போடுறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த அளவுக்கு ஒரு ஒரு ஆரவாரம் பார்த்துட்டு இருக்கோம். இது இந்த வைப்பு வந்து அந்த தொண்டர்களுக்கு வந்து, ஏன்னா அதிமுக ஒன்றுமே இல்லை தோற்று போயிடும்னு சொல்லும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா. க இன்னொன்றுங்க, கண்டிப்பாக நம்ம ஜெயிக்கிறோம், வெற்றி விழா கொண்டாடுறோம், இப்படி தானே பேசணும். அந்த will power இருக்குல்ல, உண்மையிலே பழனிசாமியோட வில் பவரை பாராட்டலாம். என்னங்க அதிமுக பிஜேபி கூட்டணி மட்டும்தான் வேறு யாருமே இல்லைன்னு நீங்கள் சொல்லிட்டு இருப்பீங்க. நம்ம இருந்து சொல்லுவோம், நீ எழுதி வச்சுக்கோங்க, அதிமுக கூட்டணி கண்டிப்பாக பலம் பெறும். ஏன்னா அமித்ஷா சும்மா விட்டுருவாரா?
நல்லா யோசனை பாருங்கள். டிடிவி ஓபிஎஸ்லாம் தனியாக போய் நின்னா டிடிவியும் ஓபிஎஸும் உள்ளதாக இருக்கணும். ஓபிஎஸ் போக மாட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், உடனே ஓடிடுவார். டிடிவி ஏகப்பட்ட கேஸ் இருக்குது அவர் மேலே, ரெட்டலைக்கு லஞ்சம் கொடுத்த கேஸ் வேறு இன்னும் நிலுவையில் இருக்குது. சசிகலா அம்மா வந்து ஏற்கனவே ஆஃப் பண்ணது பிஜேபி தான். அதே பிஜேபி எடப்பாடிக்கு ஆதரவாக பிரச்சாரம் பண்ணுங்கன்னு சொன்னால் பண்ணாமையா இருப்பாங்க? எடப்பாடியை பற்றியோ அதிமுகவை பற்றியோ ஒன்றும் சொல்ல மாட்டாங்க அவங்க. ஏன்னா அவங்களுக்கெல்லாம் இயற்கையிலே அவங்கெல்லாம் சசிகலாலாம் இனி என்ன தான் சொன்னாலும் அவங்க வந்து திமுக வாழ்க, திமுக நல்லா இருக்குன்னு சொல்ல மாட்டார். ஓபிஎஸ் சொல்லுவார் அதை. திமுக ஆட்சி வந்தால் திமுக ஆட்சி தான் அடுத்து வரும்னு மக்கள் பேசிக்கிறாங்கன்னு எந்த வாயால் சொல்கிறாரு? எந்த கழகம் அவருக்கு இத்தனை சொத்து கொடுத்ததோ அவர் சொல்கிறார். அப்படிங்கும்போது ஓபிஎஸ்ஸை பார்த்து மக்கள் புரிஞ்சுக்குவாங்க. ஓபிஎஸ்டெல்லாம் கட்சி இருந்தானே வித்துட்டு போயிடுவார் நம்ம சொன்னோம். அதையும் உங்கள் கருத்தை சொல்லுங்கள். தொடர்ந்து நிறைய அண்மை தகவலை நம்ம தந்துட்டுருக்கோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். அதுவும் இல்லாமல் விலைவாசியை பற்றி அவர் பேசுகிறது சூப்பர். ஒவ்வொன்றையும் எடுத்தெடுத்து பருப்பு எவ்வளோ, அது எவ்வளோ எவ்வளோன்னு பா பாயிண்ட் பாயிண்ட்டாக பேசுகிறார். எல்லா கலவையும் சேர்ந்து இன்றைக்கி அவருடைய பேச்சு அமைஞ்சது. தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.